Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஆங்கில புத்தாண்டு தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், என்ன நிறம் பயன்படுத்தலாம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி மற்ற ராசிகளுக்கான பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. Also wish you a happy new year friends. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க, டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானுடன் ராகு இணைந்து காணப்படுகிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல நன்மைகளை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுடன் சண்டையிட்டு சின்ன சின்ன காரணங்களுக்காக விலகி இருக்கக்கூடிய பகைமையாக இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாம் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே கண்டிப்பாக விலகி சென்றவர்கள் உங்களுடன் வந்து பிரியமாக இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் கண்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அன்பர்களே. இன்றைய தினம் உங்களது வளர்ச்சி யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு வளர்ச்சி உங்களது அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் காண முடியும். பர்சனல் வாழ்க்கையாக இருக்கலாம், உங்களது தொழிலாக இருக்கலாம், அல்லது அலுவலக பணிகளாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு யாராவது எதிரிகள் தொல்லை தந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான தொல்லைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு மன திருப்தியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாகவே அமையுதுங்க. இன்றைய தினம் ரொம்ப நாளா முயற்சி பண்ணி முடிக்க முடியாம பெண்டிங்ல இருக்கக்கூடிய சில காரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாதியில நின்று போன காரியங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா வேகமா செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு திருப்தியான நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் தன்னம்பிக்கைங்கிற ஒரு மந்திரம் தான் இன்னைக்கு உங்க கட்டுப்பாடுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல மூலதனமாக விளங்குங்க. எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியான சுறுசுறுப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. இன்றைய தினம் பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளா இருந்ததுன்னா அது இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களால இன்னைக்கு பணத்தை சேவிங்ஸ் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சரியான முறையில் உங்களது பணத்தை சேமிக்க உகந்த நாளாக அமையப்படுதுங்க. தொலைதூர உறவினர்களிடமிருந்து ஒரு நல்ல தகவல் எதிர்பாராமல் வரும். அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷம் தரக்கூடிய அந்த செய்திகள் கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதுசா நீங்க ஏதாவது உறவுகளை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்காக இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். யாரையும் நம்பாம உங்க வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது நண்பர்களே. நீங்க உங்க வீட்டுல இருக்க யாராவது உங்களுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னா அவங்களை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே உங்களுக்காக காத்திருக்கிறவங்களை மறந்துட்டு நீங்க பாட்டுல உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்காக யாராவது காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களை காக்க வைக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் பலரும் பாராட்டக்கூடிய வகையில் உங்கள் வேலைகள் வந்து மிகச்சிறப்பாக அமையுங்க. சில நேரம் வந்து உங்க மனசுக்கு பிடிக்காதவங்களோட நீங்க நேரத்தை செலவிட வேண்டியிருக்கலாம். அதன் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் விரக்தி ஆகலாம். ஆனால் ரொம்ப பெரிய பாதிப்புகள் அதன் மூலமாக இல்லை நண்பர்களே. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நல்ல விதமாக யோசிங்க. இன்னைக்கு சூப்பரான அருமையான தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரோட வெளியே போக போறீங்கிறது தான் முக்கியம். அப்படி செலக்ட் பண்ணி நீங்க கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயணங்கள் இனிமையாக அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangal, பொதுவான rasi palangal உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ள உதவும் என்பதால் நீங்கள் தினசரி அதை ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்காக இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் சில கெஸ்ட் வந்து வீட்டுக்கு திடீர்னு வருகை தருவாங்க. சில உறவினர்கள் திடீர்னு வந்து உங்க வீட்டில் நிற்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல உற்சாகமான சூழ்நிலை இருக்குங்க. மனசுல வந்து சந்தோஷம் கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சாப்பாடு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் மற்றும் ஸ்பைசி உணவுகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும் நண்பர்களே.
எனவே மறக்காம நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. தொல்லைகள் எல்லாம் அகலும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளுங்க. தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு எப்பாடுபட்டாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதன் மூலமாக ஒரு மன நிம்மதி, மன திருப்தி உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும் நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகறதுனால நண்பர்கள் வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. ஸோ பண பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. பண வரவுகள் அதிகமாக உங்களுக்கு காணப்படுறதுனால கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அமையும் நண்பர்களே. புதுசாக நகை நட்டுகளை வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. தங்கம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். நிறைய பேருக்கு நமது வீடியோ பிடிச்சிருக்குதுங்க உண்மையிலேயே. ஆனால் நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை. கீழே அந்த தம்ஸ் அப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஒரு ஏதுவாக அது அமையுங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பருடைய ராசி வந்து வேற ராசி, மீன ராசி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 விதமான ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணுறது மூலமாக எல்லா விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை வந்து 12 ராசிகள் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் அதில் இருக்கு. ஸோ அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை பற்றி உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. உங்களது கருத்துக்கள் எதுவாகனாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நமது பொதுவான rasi palangal உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.